தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. 2024வது வருடத்தோட ஜூலை மாதம் முடிஞ்சு ஆகஸ்ட் மாதம் தொடங்க போகுது. அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை துவாதிச திதியில் பிரதோஷத்தை அன்னைக்கு பிறக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு நேரத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு அற்புதமான ஒரு தினமுங்க. மறந்துடாமல் இதை செஞ்சிருங்க. அதே மாதிரி 26ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 26 கிருஷ்ண பகவான் அதை அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தி தினம் அப்படிங்கிறது வருது. 19ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி வருது. அன்னைக்கு தான் ஆவணி அவிட்டம் அப்படிங்கிற ஒரு நல்லதொரு நாள் அப்படிங்கிறதும் வருது. இந்த மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சூரியன் கடகராசியில் இருந்துட்டு 17ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போகிறாரு. சனி பிரதோஷ அன்னைக்கு போகிறாரு. அதோட செவ்வாய் ரிஷபராசியில் குருவோட சேர்ந்துக்கிட்டு இருக்காரு. குரு அங்கே தான் இருக்க போகிறாரு. புதன் கடகராசியில் வக்கரம் அடைஞ்சு உட்காந்துருக்காரு. 13ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மாத கடைசி 31ஆம் தேதி சிம்மத்துக்கு போகிறாரு. சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் இருந்துக்கிட்டு 26ஆம் தேதி கன்னி ராசிக்கு போகிறாரு. குரு பகவான் ரிஷபத்திலையும், சனி பகவான் கும்பத்தில் வக்கர நிலையிலையும், ராகு மீனத்திலையும், கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இந்த கிரக அமைப்புகள் ராசி மாற்றங்கள் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது, எதெல்லாம் நீங்கள் செய்யலாம், எதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். போன வீடியோவில் ஆடி மாதம் பலருக்கு வந்துட்டு சரியில்லை நேரம் அப்படிங்கிறத நாம் சொல்லியிருந்தோம். அதாவது கெட்ட நேரம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும் வரல, கடவுளுக்கே வந்திருந்திருக்கு. ராமபிரானே கெட்ட நேரம் வந்ததுனால தான் வனவாசம் போனார் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதனால் உள்ளதை உள்ளபடியே நாம் சொல்லிடுறோம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத நாம் சொல்லியிருந்தோம். ஏன்னா பல பேர் வந்துட்டு நீங்கள் பாசிட்டிவாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாசிட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணுறதுக்கு நான் ஆள் கிடையாது. என்ன நடக்க போகுதோ அதை சொல்லிடுறேன், கேட்டுக்கோ. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கடனோட வச்சதுக்கு பதிலாக அதாவது கடகம்னு வச்சதுக்கு பதிலாக செவனேன்ட்டு கிரகம்னே வச்சுட்டு போயிருக்கலாம், அப்படி இருக்குது பொழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மாத தொடக்கத்தில் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் உங்களை பிடிச்சது எல்லாமே இந்த ஆகஸ்ட்டில் விலகி உங்களுக்கு நல்லதொரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதை நான் சொல்லும்போது உங்களால் நம்ப முடியாது. என்னத்தை போ, இப்படி தான் இருக்குது வாழ்க்கை, எல்லா ஜோசியக்காரங்களும் நல்லா இருக்குவோம் நல்லா இருப்போம் தான் சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, எப்படி தான் அப்படி தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நம்ம எப்போதுமே நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சொல்கிற ஆள் இல்லை, உள்ளதை உள்ளபடியே சொல்லக்கூடிய ஆள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி அஷ்டமத்தில் இருக்குது. இது எல்லா ஜோசியக்காரங்களும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அஷ்டம சனி வந்துட்டு அஷ்டமத்துக்கே அதிபதியாக இருக்கிறதுனால நல்லது தான் செய்யும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. சனிக்கு வந்துட்டு இத்தனாவது வீட்டில் இருக்கேன், இத்தனாவது இடத்துல இருக்கிறதுனால, இதுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால நல்லது செய்வார் அப்படிங்கிறது அதுவும் கிடையாது. அதுக்கு பேர் விதிக்காரகன். எந்த இடத்துக்கு உண்டான அந்த ஆதி பந்தங்களை செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு தான் போவார்.
உனக்கு ஒரு அடி, இன்னொருத்தவனுக்கு 2 அடிலாம் கிடையாது, இன்னொருத்தவனுக்கு 2 அடினா உனக்கும் 2 அடி அப்படிங்கிற மாதிரி தான். அந்த அளவுக்கு உங்களை வாட்டி எடுக்கிறாரு சனி அஷ்டமத்தில் இருந்து. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா திருமணமான தம்பதிகளை பிரித்து கூட விட்டுருப்பாரு சில பேர்த்த, சரிங்களா? வீட்டில் வந்துட்டு சண்டை தான், எப்போ பார்த்தாலும் பாம்பும் கீரியுமா சண்டை, எலியும் பூனையுமா சண்டை. வீட்டில் போயிட்டு ஒரு மணி நேரம் நிம்மதியாக உட்காரலாம் அப்படின்னா நிம்மதிக்கு வாய்ப்பில்லை. சோத்தை தட்டில் போட்டு வச்சுட்டு தான் என் பொண்டாட்டி திட்டுது, எனக்கு கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி தான் பொழப்புங்கிறதே ஓடுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நல்ல ஒரு உத்தியோகம் இல்லை, சரி வேறு உத்தியோகம் பார்க்கலாம் அப்படின்னா கிடைக்கலனா நான் வேணாம் நான் விட்றேன், கிடைக்க மாட்டேங்குது, கொஞ்சம் கடங்கண்ணி ஆகிப்போச்சு, சரி அடைச்சிக்கலாம், இப்படியே ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு நிலைமை அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி சில பேர் வேலைக்கு போகிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஆண்களால் பிரச்சனை, ஆண்களுக்கு பெண்களால் ஒரு பிரச்சனை, மாற்று பாலினத்தால் கண்டிப்பாக பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல் ஒரு நிர்கதியான ஒரு சூழல் அப்படிங்கிறதுல தான் நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளேயே நுழையிறீங்க. ஆனால் இந்த ரிஷப ராசியில் லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார் அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு 10 ரூபா காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லடா, ஏதோ கடன் வாங்கியாவது ஒரு 10 ரூபா வச்சுருக்கேன், இல்லைனா கடன் கொடுக்கவாவது 2 பேர் இருக்காங்க அப்படிங்கிறதுல ஒரு நிறைவு அப்படிங்கிறது இருக்குது. ஏதோ வித்துட்டு தின்னாலும் ஒரு 10 ரூபா காசு வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஓடுது. இனிமேல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவான் வந்துட்டு வக்ரமாகி பின்னோக்கிய ஒரு பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு ஆகஸ்ட் மாதத்தில், சரிங்களா? இந்த சனி பின்னாடி போகிறாரு அப்படின்னா நம்மளை கெடுத்துக்கிட்டு இருந்த அந்த சனி, நமக்கு கெடுதல் செஞ்சிட்டு இருந்த அந்த சனி பின்னோக்கி போகுது அப்படின்னா நமக்கு இனிமேல் நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. அப்போ இந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தான்றாக நடக்கும். செட் இருக்கு ஐயோ. அந்த மாதிரி காசு பணத்தில் இருந்த பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை, குழப்பம், இது எல்லாமே நீங்கிரும். ஒருத்தன்ட்ட பணத்தை கொடுத்து விட்டேன், படாத பாடுபடுறேன், திரும்ப வாங்கவே முடியலை, ஒருத்தனுக்கு ஜாமீன் போட்டுட்டேன், லோன் போட்டுட்டேன், என்ன உயிர் எடுக்கிறாங்க, அவன் எங்கே எடுக்கிறானே தெரில, ஒருத்தன் வெளிநாடு போகிறதுக்கு பணம் கொடுத்தேன், திருப்பி பணமே தரல, இப்படி கொடுத்த பணம் எதுவுமே வசூலாக இருக்காது. நம்ம கடன் வாங்கின இடத்துல நம்மளை லொங்கல் பண்ணியிருப்போம், தெரியாமல் ஜாமீன் போட்டுட்டேன், போய் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதே எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் வீட்டில் இதனாலே பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்குது, பிரச்சனை. உனக்கு எதுக்கு ஊர் வம்பு, உன்கிட்ட வந்து இருந்தால் 10 ரூபா கொடுக்க வேண்டியதானே, உன்னை அவன் ஜாமீன் போட சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை. இது இப்படி தான் ஓடிட்டு இருந்திருக்கும் இல்லைங்களா? இப்போ அந்த பணம் அப்படிங்கிறது வசூலாக இருந்திருக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே நீங்கிரும். அந்த மாதிரி ரொம்ப நாளாக நடக்காமல் இருந்த காரியங்கள் அப்படிங்கிறது நடக்கும். குறிப்பாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கல் எடுத்து வச்சிடலாம், அஸ்திவாரத்தை தோண்டி போடலாம். அதே மாதிரி வீடு கட்டி பாதியில் நிற்கிது, பங்காளி ஒருத்தவன் கேஸு போட்டுட்டான் பாதியில் நிற்கிது, லோனு ஒன்று எதிர்பார்த்துட்டு இருந்தேன் பேங்க்ல இருந்து லோனு வர லேட் ஆகிடுச்சு பாதியில் நிற்கிது, ஒரு இடம் ஒன்று விற்றுப்புட்டு மீதி வீட்டை கட்டி போடலான்னு நினச்சேன், அந்த இடத்த விற்கவே முடியலை, ஏகப்பட்ட வில்லங்கம், இல்லைன்னா குறைஞ்ச விலைக்கு கேட்குறான். இப்படி பாதியில் நின்ன கட்டட பணிகள் அதுக்கு மேலே நல்லபடியாக நடக்கும். இடத்த விற்கணுன்னாலும் நல்ல விலைக்கு விற்கும், கொடுத்த பணம் வசூலாகும், பேங்க்கில் லோனு கேட்டால் கிடைக்கும், அரசு வழி ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ராசிக்குள்ளேயே வக்ரமாகி இருக்கக்கூடிய புதன் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அந்த மாதிரி ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போயிடுறாரு 17ஆம் தேதிக்கு பிறகு. அரசு வழி காரியங்கள் எல்லாத்தையுமே சாதிக்கலாம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு 17ஆம் தேதிக்கு மேலே. அப்போது கவர்மெண்டில் ஒரு லோனு கேட்டிருக்கேன், தனியாரில் ஒரு லோன் கேட்டிருக்கேன், மானியத்தில் வீடு கட்டலாம், தொகுப்பு வீடு ஒன்று கேட்டிருக்கேன், எல்லாமே நடக்கும். தாராளமாக நல்லது நடக்கும். அஷ்டம சனி காலகட்டத்தில் ஒரு ராசிக்கு இவ்வளோ நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது ரொம்ப அரிதான ஒன்று. அந்த அரிதான ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதோட ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருமங்கள யோகம் அப்படிங்கிறது இருக்குது. பூமிக்காரகன் செவ்வாய் வந்துட்டு குருவோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் குருமங்கள யோகத்தை கொடுத்துருக்காரு. அப்படிங்கிறதுனால இடம் வாங்கலாம், இடம் விற்கலாம், வீடு கட்டலாம், கட்டின வீட்டை வாங்கலாம், வீடு விற்கலாம். ஒரு பூர்வீக சொத்து இருக்குது, கூறு போட்டு கொஞ்சம் மூலையில் விற்றுட்டு மீதியில் ஒரு வீடு கட்டலாம், இல்லை ஒரு தொழில் பண்ணலான்னு இருக்கேன், எல்லாமே செய்யலாம். ஆனால் இவ்வளவுக்கு தாராளமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே சொல்ல மாட்டேன். அதுவும் அஷ்டம சனி காலகட்டத்தில் இருக்கும்போது சொல்லவே மாட்டேன். ஆனால் இப்போ நேரம் நல்லா இருக்குது, நீங்கள் துணிஞ்சு செய்யலாம். அதே நேரத்தில் கடன் வாங்கி செய்யாதீங்க. நம்மக்கிட்ட 10 ரூபா இருந்தால் செய்யுங்க. வீடு கட்டுறீங்களா, அரசு வழியில் ஒரு லோன் வாங்குறீங்களா, அது வாங்கிக்கலாம். வெளியில் கை நீட்டி கடன் அப்படிங்கிறத வாங்கவே கூடாது. அப்புறம் ஜோசியர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி விவசாயத்தில் புது முயற்சி அப்படிங்கிறது எடுக்கலாம். சும்மா கிடக்கிற ஒரு இடத்த ஒரு பயிர் பண்ணலான்னு இருக்கேன், இல்லை ஒரு ஆடு வாங்கி கட்டுறேன், மாடு வாங்கி கட்டுறேன், இந்த மாதிரியான யோகம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. புதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. ராசிக்கு 3க்கும் 12க்கும் அதிபதியான புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மை தான். 3க்கு அதிபதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படிங்கும்போது உடல் உபாதைகள் அப்படிங்கிறது நீங்கும். குறிப்பாக சகோதரர்கள், தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, மருத்துவ செலவு பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி உத்தியோகத்தில் எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் போடுற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருக்கும். என்னடா அது இந்த ஒரு நேரத்தில் எப்படி போய் வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் போடுறோன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கடைசி நேரத்தில் ரத்தாகி போயிடும். ஒரு மன சந்தோஷங்கிறது கிடைக்கும். இந்த மாதிரி வாகனங்கள் பழுதாகி வாட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கும், அது சரியாகிடும். இனிமேல் நல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்கிக்கலாம். வாகன யோகம் அப்படிங்கிறதும் இருக்குது. அதே மாதிரி சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் இருக்கார். ராசிக்கு 4க்கும் 11க்கும் அதிபதியான சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். அப்படிங்கும்போது வருமான பற்றாக்குறை அப்படிங்கிறது நீங்கும். ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பங்காளிகளோட ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகணும், இல்லை ஒரு திருப்பதி போகணும், இல்லை ஒரு நவகிரக சுற்றுலா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை இருந்தவங்க தாராளமாக போகலாம். அதே மாதிரி உயர் அதிகாரிகளோட நட்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு அதிகாரி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா என்ன அவன் தான் டிரான்ஸ்ஃபரில் போகிறேன்னு சொன்னால் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நல்லா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கிடைக்கக்கூடிய லாபம் அப்படிங்கிறது தாமதமாக கிடைஞ்சாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி 10 ரூபா கிடைக்க வேண்டியது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசர வேண்டியதில்லை. தொடர்ந்து முயற்சி செஞ்சோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு 15 ரூபா கிடைக்கும். அதனால் தாமதமாக வரதும் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு உழைப்பை மட்டும் செலுத்துங்க, நல்லது அப்படிங்கிறது நடக்கும். அஷ்டமத்தில் சனி இருக்குது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. கர்ம வினைகளை கரைச்சிரும். கர்ம வினைகள்னால் என்ன ஜோசியர் அப்படின்னா, யாருக்கும் தீங்கு செய்யாமல் இரு, அதுதான் கர்ம வினை. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன், இன்னொருத்தன் கெட்டு போகணும்னு நினைக்கல, என் பொழப்ப நான் பார்க்குறேன், அது போதும். இதுக்கு பேர் தான் கர்ம வினை அப்படிங்கிறது. இதை செஞ்சுட்டாலே போதும், சூப்பராக இருக்கும். அஷ்டம சனி காலகட்டத்தில் இப்படி ஒரு யோகம் வருது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமும் கூட. தினமும் குளிச்சு முழுகிட்டு விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது செய்யுங்க. சனிக்கிழமை காலைகளில் குளிச்சு முழுகிட்டு அனுமன் வழிபாடு செய்யணும், பெருமாள் வழிபாடு செய்யணும். மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி எள் சாதத்தை நெய்வேத்தியமாக படைச்சி காக்கை கண்ணம் விடுங்க மாலை நேரத்தில். எதனால் மாலை நேரம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, மாலை நேரத்தில் காகத்தை பார்க்குறதே அரிது. அப்படி தேடி போய் நம்ம வைக்கக்கூடிய அந்த எள் சாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்சது உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. அஷ்டம சனி காலகட்டத்திலேயே அற்புதம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது இருக்கும். கடக.